எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மலர் அலங்காரம்லாம் பண்ணி காலையிலே விரதத்தை ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை விரதம் வெத்தலை தீபம் எப்படிக்கா போடணும்னு கேட்குறீங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறை இன்றைக்கும் அது எப்படி பண்ணணுன்றது எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலையிலே அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீடை கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு சாமி மாடத்தையும் பன்னீர் தெளித்து சுத்தம் பண்ணிவிட்டு பூக்கள் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அவருக்கு ஏதாவது ஒரு பூ, உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு பழம், ஆறு பழங்கள் கிடைச்சா ஓகே, இல்லைனா ஒரு பழங்கள் கிடைச்சா கூட ஓகே தான், அதை வச்சுக்கோங்க. பழமே கிடைக்கலனா ரெண்டு முந்திரி பருப்போ இல்லை ஒரு காஞ்ச திராட்சையோ ஒரு அதை மாதிரி வந்து ஒரு கிணத்துல வச்சு நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து அதில் குங்குமம் வச்சு வீட்டுக்கு வெளிலையும் வச்சுருங்க. கந்திஷ்டிக்கு வச்சுட்டு ஒரு தட்டில் நீங்கள் வந்து ஆறு வெத்தலை, ஆறு வெத்தலைக்கும் சந்தன குங்குமம், நடுவில் ஒரு அகல் அகல் விளக்கு, அதுக்கும் சந்தன குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுவும் மலர் அலங்காரம் ஃபுல்லாக வச்சுட்டு வத்தி சாம்பிராணி கொளுத்தி விரதத்தை ஆரம்பிச்சிருக்கேன். நான் வீட்டிலே கம்பெனி இருக்கிறதால கம்பெனியும் சுத்தம் பண்ணி அதுக்கும் வத்தி சாம்பிராணி பூக்கள் எல்லாமே வைப்பேன். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். மறக்காமல் முக்கியமான விஷயம், இன்றைக்கி ஃபுல்லாக கெட்ட எண்ணங்களை தவிர்த்துருங்க, முருகரையே நினச்சிட்ருங்க. அதுக்கப்புறம் விரதத்தை எப்போ முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கோ இல்லை ரெண்டு மணிக்கோ இல்லை பன்னெண்டு மணிக்கோ உங்களுக்கு எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியுமோ அதுக்கப்புறம் முருகருக்கு பிடிச்சது இல்லை நீங்கள் ஆறு உணவு செய்ய முடிஞ்சால் கூட செஞ்சு வச்சு விரதம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் எட்டு மணிக்கு மேலே விளக்கு அணைச்சிக்கோங்க.